Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். ஆண்களினுடைய பல்வேறு விதமான இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உரிய பதில்களை நம்மளுடைய சேனல் வழியாக உங்களுக்கு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஏற்படுற அந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களை யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாமல் இருந்தோம். உங்களுடைய சேனல் ஒரு கிஃப்டடாக இருக்குது, நாம் வந்து உங்கள் சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அதன் பிரகாரம் நாம் வந்து இருந்து இப்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகளை தான் தேடி போவோம் நீண்ட நேரம் இருக்கணும்னா. பட் செல்ஃபாகவே இயற்கையாகவே சில டெக்னிக்ஸை பயன்படுத்தி நீண்ட நேரம் இருக்க முடியும், அதுக்கான டெக்னிக்ஸ் என்னங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் சில தகவல்களை நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான அத்தனை குறைபாடுகளுக்கும் இந்த வீடியோ ஒரு முழு தீர்வனை கொடுக்குங்கிறதுல டவுட் இல்லை. ஆக்சுவலாக அந்த ஆண்களினுடைய அந்த குறைபாடு, அதாவது இந்த மலடுன்னு சொல்கிறது, ஒரு காலத்தில் பெண் மலடு தான் அதிகமாக இருந்தது. இப்போ ஒரு குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொன்னால் பெண்களை தான் ப்ளேம் பண்ணுவாங்க. போ ஹாஸ்பிட்டல் போ, செக்கப் பண்ணு, என்னாச்சுன்னு பாரு அப்படின்னு பெண்களை தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியே காலம் ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதை பார்க்கும்போது. என்னங்க இது இவ்வளோ பெரிய சேஞ்சா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்க கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த ஆணை கூட்டிக்கிட்டு போய் செக்கப் பண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அந்த மலடுங்கிற விஷயம் பெண்ணை மட்டும் இல்லை ஆணையும் சார்ந்தது தாங்கிற புரிதல் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் குழந்தை இல்லைன்னா பெண்கள் அனுபவித்த வலி ரொம்ப கொடியது. அவங்க க அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க, அவங்களுடைய பாடியும் கரெக்டாக தான் இருக்கும். பட் ஒரு ஆணுக்கு இருக்கிற அந்த குறைனால பெண்ணை பிளேம் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. மலடுங்கிற பிரச்சனை வந்து மேக்சிமம் எந்த உயிருக்குமே அதிகமாக வராது மனிதனை தவிர. நாய் பாருங்க, பூனை பாருங்க, ஆடு, கோழி, அதே மாதிரி மாடு, இந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் பாருங்க. ஒரு நூறு இருக்கு இல்லை ஒரு ஆயிரம் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மலடு பிரச்சனை வரும். ஆனால் மனுஷங்களுக்கு அதுவும் சமீப காலத்தில் ரொம்ப ரொம்ப காமனாக இந்த குழந்தை இல்லாமல் போகிறதுங்கிறது இருக்குது. யாரை பார்த்தாலும் குழந்தை இல்லைங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை பார்த்தாலும் உயிர் அணுக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க, ஸோ மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதுவே பெண்களுக்கும் இதே தான். என்ன சொல்கிறாங்க பெண்கள், இது மாதிரி கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குங்கிறாங்க, கர்ப்பப்பையில் பிரச்சனைங்கிறாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் சமீப காலமாக அந்த மலடுங்கிற விஷயம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, குழந்தை பிறத்தல் வந்து கம்மியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு திங்காக நான் சொல்கிறது வந்து குழந்தை பிறத்தல். ஃபஸ்ட்டு திங்காக நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கம். இந்த உணவு பழக்க வழக்கத்தின் மூலமாக இந்த மலடுங்கிற பிரச்சனை வந்து இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஆண் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவர் சாப்பிட்ற உணவினை பொறுத்தும் தூக்கம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்தும் அவருக்கு இந்த மலடுங்கிற பிரச்சனை வருது. இதே ஒரு பெண்ணுக்கு சொல்லணும்னா அதுவங்களுக்கும் அதே தான், உணவு ப்ளஸ் தூக்கம் இந்த ரெண்டும் அஃபெக்ட் ஆகும் பொழுது இந்த மலடு பிரச்சனை வருது. இன்னொன்று மெயின் திங், ஆண்களுக்கு சில நேரங்களில் இந்த சர்க்கரைங்கிற ஒரு விஷயம், பிபிங்கிற விஷயம் ஆண்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணும். இல்லறத்தை வந்து ஆண்களுக்கு அஃபெக்ட் பண்ணுற சில வியாதிகள்ல, வியாதின்னு சொல்ல முடியாது, குறைபாடு தான். சர்க்கரை, பிபி இதெல்லாம் வியாதி இல்லை, உடல் குறைபாடு. சர்க்கரை அதிகமாக இருக்குங்கிறது உடலோட குறைபாடு, வியாதி இல்லை. ஸோ வந்து இந்த பிரச்சனைகள்னால இல்லறம் அஃபெக்ட் ஆகும். இது மாதிரி பல்வேறு காரணங்களை சொல்லலாம். இதுதான் காரணம்னு நம்மளால ரொம்ப உறுதியாக சொல்ல முடியாது. பட் இப்போதைக்கு உணவுகள், தூக்கம், இந்த ரெண்டையும் மேஜராக வச்சுட்டு நாம் சொல்லணும்னா இந்த ஆண்களுக்கு இந்த மலடு ப்ளஸ் இந்த மெடிக்கல் காம்ப்ளிகேட்டட்னா இந்த சர்க்கரை, பிபி இதன் மூலமாக ஏற்படுது. இந்த ஆண்கள் வந்து இந்த உணவுகளில் கண்டிப்பாக நான் சொல்கிற ஒரு உணவை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு மண்டலத்திலேயே நரம்புகள் முறுக்கேறி பலம் அதிகரித்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். உயிர் அணுக்களின் எண்ணிக்கை அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் செக் கூட பண்ணி பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆண் இருக்கிறாரு, அவருக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் உடனே இதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, இதை ஆரம்பிச்சிடுங்க.
முருங்கைக்கீரை வேணும். ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயுமே ஒரு முருங்கை மரம் இருக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். முருங்கை மரம் என்பது ஒரு கல்ப விருட்சம்னு நான் சொல்லுவேன். அதை வந்து பிரம்ம விருட்சம்னு சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன் கல்ப விருட்சம். கல்ப அப்படின்னா திடமாக்குவது, உறுதியாக்குவதுன்னு அர்த்தம். உடம்பை உறுதியாக்குறதுங்கிறது எப்படின்னா, உடல்ல உச்சி முதல் பாதம் வரை சகல விதமான வியாதிகளையும் நீக்குவதின் மூலமாக உடல் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை பெறும், ஒரு ஒரு வலிமையை பெறும். அந்த ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியது தான் இந்த முருங்கை மரம். முருங்கை மரம் சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் வச்சு வளர்க்கலாம். அப்போல்லாம் வந்து கம்பளி பூச்சிக்கு பயந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கக்கூடாது, வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது என்ன ப்ராப்ளம்னா, முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி வரும். அந்த கம்பளி பூச்சி வந்து வந்து தொத்திடுச்சுன்னா அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஏற்படுத்திடும் ஸ்கின்னுக்கு. அதனால் சொல்லுவாங்க. இன்னைக்கு வளர்ந்த விஞ்ஞான காலத்தில் கம்பளி பூச்சியை வந்து கொல்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மருந்துகள்லாம் இருக்குது, அதை நம்ம தெளிச்சு விட்டோம்னா அந்த கம்பளி பூச்சிலாம் வராது. அதெல்லாம் அப்போது, இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் கம்பளி பூச்சி எங்கே இருக்குது பார்க்கவே முடியறதில்ல. ஸோ இந்த முருங்கைக்கீரை எல்லார் வீட்லேயும் மரமாக இருக்கணும். இந்த கீரையை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு தண்ணியில் வெயிலில் உலர வைங்க. நல்லா அது காஞ்ச வேட்டி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கை இலை பொடி. இதில் அப்படி என்னங்க இருக்குது? நாங்கள் ஆப்பிள் சாப்பிடுவோம், ஆரஞ்சு சாப்பிடுவோம், திராட்சை சாப்பிடுவோம், ஸ்ட்ராபெர்ரி சாப்பிடுவோம். இந்த முருங்கையில பொடியில் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எந்த சத்து வேணும்னாலும் அது இந்த முருங்கையில பொடியில் இருக்குது. ஒரு ஆணுக்கோ அல்லது ஒரு பெண்ணுக்கோ தினம் உடலுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ எல்லா விதமான சத்துக்களும் இந்த முருங்கை இலை பொடியில் இருக்கிறது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, டெய்லி நீங்கள் என்ன சமைச்சாலும், சாம்பார் வைக்கிறீங்களா, பொரியல் பண்ணுறீங்களா, அவியல் பண்ணுறீங்களா, அரை ஸ்பூன் அதில் போட்டுருங்க. இந்த பொடி அரை ஸ்பூன் எல்லாத்துலேயுமே, சாம்பாரில் அரை ஸ்பூன் போடுங்க, பொரியல் அரை ஸ்பூன் போடுங்க, அவியல் அரை ஸ்பூன் போடுங்க. இதனால் டேஸ்ட்டு மாறுமானா கண்டிப்பாக மாறாது, எப்பயும் போல தான் இருக்கும். இந்த பொடி அங்கே சேர்க்கறதுனால தினம் உங்களின் உடலுக்கு தேவையான அத்தனை விதமான வலிமைகளும் கிடைக்கும், சக்திகளும் கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் திங்க்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு தேவையான அந்த பலம், ஆண்மை பலம்னு அதை சொல்றது. அதாவது உறுப்புகளின் எழுச்சி, நரம்புகளின் தளர்வை நீக்கி வலிமையாக்குவது, உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, திடமாக்குவது. தண்ணி மாதிரி வருதுங்க உச்சநிலையில வெள்ளை திரவம்னு ஆண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அதை வந்து நல்ல முறையில் திடமாக்குறதுக்கும் இது பயன்படுத்தும். இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு தேவையான அத்தனை விதமான சத்துகளும் இந்த முருங்கை கீரை பொடி உங்களுக்கு கிடைக்கும்.
கொடுக்கும். இது பேரே பிரம்ம விருட்சம் என்று சொல்லுவோம். இந்த முருங்கை மரத்துக்கு பேரே பிரம்ம விருட்சம். பிரம்மன் அப்படிங்கிற தெய்வத்தோட வேலை என்னங்க? உயிர்களை படைக்கிறது. ஸோ அந்த படைக்கிற விஷயத்த செய்கிற அந்த ஒரு இதில் வந்து அதிகமான பங்கு ஆண்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா ஒரு ஆணை பொறுத்து தான் அந்த இல்லறமே அமையுது. ஏன்னா ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் இல்லறத்தில் முழுமையாக ஈடுபட முடியும். ஸோ அதுக்குள்ளே அவன் க கரெக்டாக ஈடுபட்டுறணும். ஆனால் ஒரு பொண்ணுக்கு அப்படி இல்லை. ஒரு ஒரு பெண் பார்த்தீங்கன்னா நிறைய முறை ஒரு நாளைக்கு உச்சத்தை அடைய முடியும். ஸோ அந்த ஆண் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இல்லறத்துக்குள்ள நுழையும் போதுதான் திருப்திகரமான அந்த இல்லறத்தை கொடுக்க முடியும் அந்த பெண்ணுக்கு. ஸோ அந்த வலிமையை கொடுக்கக்கூடியதும் அந்த எண்ணிக்கையை அந்த கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுலையும் உடல் வலிமை கொடுக்கறதுலையும் இந்த முருங்கை கீரை பொடி பயன்படும். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை சொல்லுங்கள். ரெகுலராகவே யூஸ் பண்ணுங்கள். இது குறிப்பிட்ட நாள்னு கூட கணக்கு இல்லை. ரெகுலராக குழந்தைகள் முதற்கொண்டு இதை யூஸ் பண்ணி பயனினை அடையலாம். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. இதே நேரத்தில் ஆண்களுக்கு ஒரு ஒரு சில லேபன தைலங்கள்லாம் இருக்குது. அது என்னங்க லேபன தைலம் அப்படின்னு கேட்டால், சில எண்ணெய்கள் இருக்குது. இந்த எண்ணெய்களை வந்து உடல்ல தடவிக்கும் போது அந்த ஆணுக்கு உடனடியான ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. இது எப்படிங்க நிகழுது அப்படின்னா, ஆணினுடைய உடல் சூடு அப்படிங்கிறது இல்லறத்துல மெயின் பாயிண்ட்டை வகிக்குது. உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது, அதி அதாவது அதீத உடல் சூட்டின் காரணமாக சில நேரங்களில் சீக்கிரமாக வெளிவர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சில ஆண்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு சீக்கிரமாக வெளியில் வந்துடுதுங்க, ஆனால் எவ்வளவோ முயற்சித்து பார்க்குறேன் முடிய மாட்டேங்குது, சீக்கிரமாக வெளியே வந்துடுது, இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் ஆண்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் முற்றிலுமாக தீரணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாலும் ஒரு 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 சக்தி வாய்ந்த ஒரு முறையாக நான் இதைத்தான் சொல்லுவேன். லேபன தைல முறை இது. அந்த காலத்தில் வந்து இந்த லேபன தைலம் தயார் பண்ணுறதுக்கான சில முறைகள் சொல்லப்பட்டிருக்கு, குறிப்புகளாக இருக்குது.
இப் சக்கிக்கல், கறி உப்பு, தேன் மெழுகு, பாம்பு சட்டம், பன்னி கொழுப்பு இதெல்லாம் அரைச்சி மெழுகு போல் அரைச்சி ஜாம கணக்குகள்லாம் இருக்குது, அதை வச்சு அரைச்சி அதை உடம்புல தேய்ச்சிக்குவாங்க. தேய்ச்சிக்கிட்டா நீண்ட நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. நான் இப்போ சொன்ன பல பொருட்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியுமாங்கிறதே ரொம்ப டவுட்டு. அப்படியே தெரிஞ்சது அப்படின்னா கூட அப்படியே இந்த லேபன தைலத்தை பயன்படுத்தினா கூட இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த லேபன தைலத்தினுடைய பலனை நம்மளால முழுமையா அனுபவிக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். அந்த லேபன தைலத்தை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த லேபன தைலத்தின் மூலமா நமக்கு வந்து பலன்கள் கிடைக்குது, அதை செய்யறவங்க கரெக்டா இருக்காங்களான்னா கொஞ்சம் டவுட்டு தான். பட் நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம். இப்போ நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சில பொருட்கள் நாம் வந்து தனியாக தான் வாங்கணும். சில பொருட்கள் பாதிக்கு பாதி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பட் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணுறவங்க பயன்படுத்துறதுக்கான மெத்தட்ஸ்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சொல்லப்படலை. ஸோ கண்ணுக்கு எதிரில் இருக்கிற ஒரு லேபன தைலம்னா என்னன்னா விளக்கெண்ணெய். இதுதான் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கண்கண்ட ஒரு லேபன தைலம். நல்ல தரமான விளக்கெண்ணையாக வேணும். சில நேரங்களில் நம்மளுக்கு வர கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த விளக்கெண்ணெயை வச்சு சில வைத்திய முறைகளெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம், பட் ரிசல்ட் ரொம்ப அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அது ஏன்னா நீங்கள் சுத்தமான தரமான எண்ணெயாக பயன்படுத்தணும். கடையில் போவாங்க, வாங்குவாங்க, யூஸ் பண்ணுவாங்க. கடையில் இருக்கிற எண்ணெய் தரமானதாக இருக்குமாங்கிறதே ஃபஸ்ட்டு டவுட்டு தான். சுத்தமாக தரமாக இருக்குமாங்கிறதே டவுட்டு தான். அதனால் விளக்கெண்ணெய் பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தாங்க நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்னா அந்த கொட்டமுத்துன்னு சொல்லுவோம். அந்த கொட்டமுத்து வாங்கிட்டு அதுலேருந்து தான் விளக்கெண்ணெய் வரும். நல்லா இடிச்சிட்டு சுடு தண்ணி நல்லா ஒரு ஒரு கப் சுடு தண்ணியில் அதை போட்டு நல்லா காய்ச்சினிங்கன்னா மேலே வந்து அப்படியே எண்ணெய் மிதக்கும். இதை வந்து இருத்து இதை வந்து இருத்து தனியாக வச்சுட்டு பாத்திரத்தில் வச்சு அப்படியே மெல்ல காய்ச்சினிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு விளக்கெண்ணெய் பியூரான விளக்கெண்ணெய் வந்துடும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த விளக்கெண்ணெயை வந்து நீங்கள் இல்லறம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தொப்புளில் ஒரு சொட்டு வச்சுக்கலாம், அல்லது உங்கள் கால் பெரு விரலில் ரெண்டு கால் பெரு விரலிலும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கலாம், அல்லது ஒரு சொட்டு எடுத்து புஜத்தில் தடவிக்கலாம். அதாவது உங்களோட கை மசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மசில்ஸில் வந்து கொஞ்சமாக தடவிக்கலாம். இந்த மாதிரியாக இந்த எண்ணெயை வந்து நம்மளோட உடம்புல தடவி கொள்ளும் பொழுது, இந்த விளக்கெண்ணெயை உடம்புல தொப்புள்ள விரல்ல புஜத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தடவுனா போதும்.
இப்படி நம்ம தடவி கொள்ளும் பொழுது ஏற்படுற அந்த குளிர்ச்சி நிலை, உடம்பு வந்து சரியான டெம்பரேச்சருக்கு போயிடும். அதீத உடல் சூட்டிலிருந்து உங்களுடைய உடம்பு எந்த அளவுக்கு வரணுமோ அந்த டெம்பரேச்சருக்கு அந்த டெம்பரேச்சருக்கு போயிடும். ஸோ இந்த டெம்பரேச்சரில் உங்களோட உடல்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாலும் அது நீண்ட நேர இல்லறத்தை கொடுக்கும். சீக்கிரமாக வெளி வந்துடுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் இல்லறம் திருப்திகரமாக அமையறதுக்கு இந்த ஒரு மருத்துவ முறை பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஆச்சுங்களா? இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது இல்லாமல் சில டிப்ஸ் நான் சொல்லித்தரேன். இந்த டிப்ஸை பயன்படுத்தி ஆண்கள் வந்து நீண்ட நேரம் இல்லறத்தில் தாராளமாக ஈடுபடலாம். எப்பயுமே இந்த இல்லறத்துக்கு மிக முக்கியமானது சுவாசம். சுவாசத்தை கட்டுப்படுத்த தெரிந்தால் உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் இருக்க முடியும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது எப்படிங்க சுவாசத்தை கட்டுப்படுத்துறது அப்படின்னா, கட்டுப்படுத்துறதுன்னா நிப்பாட்டுறது இல்லை, சீராக்குவது. இப்போ நம்ம எல்லாருமே சீரற்ற சுவாசத்தை தான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கோவம் வரும்போது வேகமாக மூச்சு வரும், சந்தோஷமாக இருக்கும்போது வேகமாக மூச்சு வரும், நார்மலாக இருக்கும்போது சரியான வேகத்தில் வரும். ரொம்ப ஒரு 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 விதமான உடல் ரொம்ப சோர்வாக ரொம்ப இதாக இருக்கும்போது மூச்சு கம்மியாக சுவாசம் வரும். இதெல்லாம் வந்து காமன். ஏன்னா சுவாசத்தை பொறுத்து தான் வாத பித்த கப சிலோத்தும என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நாடிகளின் இயக்கமும் இருக்கு. வாத பித்த கப சிலோத்தும இந்த நான்கு நாடிகளினுடைய இயக்கங்களில் ஏதேனும் ஒன்று அதிகரித்தாலோ அல்லது குறைந்தாலோ உடலுக்கு உபாதைகள் வரும். சின்ன சளி பிடிக்குதுனால இந்த நாலு நாள் நாடியில ஏதாவது ஒன்றுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்படித்தான் இந்த மூச்சின் அந்த வேகம் சீரற்று இருக்கும்போது, ரொம்ப வேக வேகமாக இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரமாக வெளியில வந்துடும், தண்ணி மாதிரி வந்துடும். இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். எப்பயுமே இல்லறம் புரியும் பொழுது மூச்சை வந்து வேகமாக விடாம ரொம்ப வந்து சீராக விடுங்க. மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை விடுங்க, இல்லறத்தில் ஈடுபடுங்க. இதன் மூலமாக ரத்த ஓட்டம் சீராகி உடல் வந்து நல்லா சீராக இயங்கி நீண்ட நேரம் உங்களால் இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது என்ன இதனால பெனிஃபிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாம் வந்து மூச்சை வந்து மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடும்போது நம்மளோட கவனம், பெரும்பான்மையான கவனம் உங்களுக்கு மூச்சில் போயிடும்.
சரிங்களா? பெரும்பான்மையான கவனம் மூச்சில் போயிடும். ஸோ அந்த இல்லறம் வந்து என்னால் இருக்க முடியல நீண்ட நேரம் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது. ஏன்னா அதீத உணர்ச்சியோட அதீத ஒரு எண்ணத்தோட நாம் நம்மளோட துணையை நெருங்கும் போது தான் சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட் வரும், சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுதுங்கிற கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஸோ எப்பயுமே வந்து மூச்சோட வேகத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மூச்சோட வேகத்திலே கவனத்தை செலுத்திட்டு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு திங் உங்களுடைய மைண்டு டைவர்ட் ஆகும். அதனால தான் சொல்லுவாங்க இந்த இல்லறத்தில் வந்து லயன் டெக்னிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது என்னங்க லயன் டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த சிங்கம் இருக்கு இல்லையா, இந்த சிங்கம் வந்து உருமும். இந்த உருமலை தான் இந்த லயன் டெக்னிக்லேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆண்கள் வந்து எப்பயுமே இல்லறத்தில் இருக்கும் பொழுது ஒரு விதமான உருமல், ஒரு விதமான உரும, ஒரு சத்தத்தை வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தியபடி நீங்கள் இல்லறத்தை வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். ஏன்னா அந்த உருமல் சத்தம் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் திசை திருப்பும். நீண்ட நேரம் உங்களுடைய துணையோட நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு மெத்தடையும் பயன்படுத்துங்க. சரிங்களா? சாரி, மூணு மெத்தட். இந்த லேபன தைலம், ஸோ அந்த விளக்கெண்ணையை தடவிக்கிறது, சுவாசத்தை சீராக்கிறது, இந்த லைன் டெக்னிக், இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் நிச்சயமாக நீண்ட நேரம் இல்லறத்தில் தாராளமாக ஈடுபட முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.